வணக்கம். என் இதயமெல்லாம் வீற்றிருக்கின்ற இதயத்து இமயங்களே, இன்றும் வழமை போலே எங்களுடைய கற்கலாம் கலக்கலாம் வாழும்போதே வாழ்த்துவோம் நிகழ்வு ஆரம்பிக்க இருக்கிறது. அந்த வகையிலே இன்றும் எங்களுடைய விருந்தினர் வேறு யாரும் அல்ல, பண்ணாகம் தந்த தமிழ் பேரறிஞர் ஆறுமுகம் விவேகானந்தன் அவர்கள் எங்களோடு கலந்து திருக்குறள் மகிமையெல்லாம் பேச இருக்கிறார். அந்த வகையிலே அவர் இன்று என்ன பேசுகிறார், என்னத்தை பற்றி பேசுகிறார் என்பதை அவரிடமே கேட்டு பார்ப்போம். அவரை இப்பொழுது நாங்கள் உள்வாங்கிக் கொள்வோம். வணக்கம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
உங்கள் வரவு நல்வரவாகட்டும்.
நன்றி.
உங்களுடைய அந்த திருக்குறள் மகிமையெல்லாம் மற்றவர்களும் கற்றவர்களும் பார்த்து பேர் உவகையும் பேரானந்தமும் அடைந்தார்கள். அந்த வகையிலே உங்களுக்கு நாங்கள் எங்களுடைய இந்த குடும்பம் சார்பிலே நன்றியை கூறிக்கொண்டு, கூறுங்கள் ஐயா, அன்று என்ன பேச இருக்கின்றோம்?
அகிலமெல்லாம் வீற்றிருந்து எமது நிகழ்வை கிழமைதோறும் கண்டுகளித்து அழகிய வார்த்தைகளால் எம்மை விமர்சனங்கள் செய்து எம்மை வாழ்த்துகின்ற உறவுகளே, அன்புக்குரிய நெஞ்சங்களே, இந்நிகழ்வை மிகவும் உயர்ந்த முறையில் கிழமைதோறும் தப்பாது நடாத்தி வருகின்ற எனது நெஞ்சுக்கினிய அன்பர் சக்திதரன் அவர்களே, நூற்று முப்பத்து மூன்று அதிகாரங்களை பெற்ற திருக்குறளிலே இன்று நூற்று இருபத்தோராவது அதிகாரத்தில் அடியெடுத்து வைத்திருக்கின்றோம். நூற்றி இருபத்தோராவது அதிகாரம் இன்பத்துப்பாலிலே கற்பியலிலே வருகின்றது. நினைந்தவர் புலம்பல் என்ற தலைப்பிட்டு அறிஞர்கள் அந்த பத்து குறட்பாக்களையும் வள்ளுவ பெருந்தகையார் தலைவன் தலைவியை பற்றி அவர்கள் தமது எண்ணங்களுக்குள்ளே புதைந்துள்ள கருத்துக்களை வெளியிலே வெளிப்படுத்துவது போல அமைந்திருக்கிறது இந்த அதிகாரம். அன்பர்களே, இந்த பத்து திருக்குறட்பாக்களையும் அழகிய முறையில் விரித்துரைக்கும் எனது அன்புக்குரிய நெஞ்சுக்குரிய நெஞ்சுக்கு இனிய அன்பர் சக்திதரன் அவர்கள் இப்பொழுது எடுத்துரைப்பார். அடியேன் தங்கள் முன் சிற்றுரையை எளிமையான முறையில் கூறலாம் என்று விளைகின்றேன் அன்பர்களே.
நன்றி ஐயா, உங்கள் நன்றிக்கு நாம் அடிமை. அந்த வகையிலே இப்பொழுது முதலாவது குறளை பார்ப்போம். உள்ளினும் தீரா பெருமகிழ் செய்தலால் கள்ளினும் காமம் இனிது.
பாருங்கள், இந்த குறட்பா ஆயிரத்து இருநூற்று ஓராவது குறட்பாவாக திருக்குறளில் இடம்பெறுகின்றது அன்பர்களே. நினைந்தவர் புலம்பல் என்றால் பிரிந்து உள்ள தலைவனும் தலைவியும் அல்லது துணைவனும் துணைவியும் அல்லது காதலனும் காதலியும் ஒருவரை ஒருவர் நினைந்து புலம்புதலாகும், தங்களுக்குள்ளே இரக்கமான வார்த்தைகளை தெரிவித்தலாகும். அப்ப இந்த பத்து அதிகாரம், இந்த பத்து குறட்பாக்களும் தலைவன் தலைவியினுடைய புலம்பல் கருத்துக்களை எடுத்துரைப்பதாக அமைகின்றது. அந்த வகையில் ஆயிரத்தி இருநூற்றி ஓராவது குறள், உள்ளினும் தீரா பெருமகிழ் செய்தலால் கள்ளினும் காமம் இனிது என்று அழகாக பைந்தமிழிலே பேசுகின்றார் வள்ளுவர் வள்ளுவனார். அன்பர்களே பாருங்கள், கள்ளு வந்து குடிக்கும் போது அது சந்தோஷத்தை அளிக்கும். அது குடிக்க குடிக்க பிறகு மயக்கத்தையும் தரும், வீண் வார்த்தைகளையும் பேசும், அல்லாவிட்டால் உறக்கமும் வந்துவிடும். ஆனால் காமமானது கள்ளிலும் உயர்ந்தது என்று வள்ளுவர் கூறுகின்றார். கள்ளை விட காமம் ஏன் உயர்ந்ததென்றால், அந்த காமம் காமமான இன்ப உணர்வுகள் ஒரு பெண்ணை பற்றியோ ஒரு ஆணை பற்றி பெண்ணுக்கோ பெண்ணை பற்றிய ஆணுக்கோ தலைவனுக்கோ தலைவிக்கோ வருமாயின் அவர்கள் மனதில் மனதால் அவர்கள் பிரிந்திருந்தாலும் அந்த காமம் வந்து அவர்களுக்கு தாங்கொணாத இன்பத்தை அளிக்கும். ஆதலால் கள்ளையும் காமம் வென்று விட்டது என்றுதான் கூற வேண்டும். காமத்தால் தீங்கு ஏற்படாது. அது ஏனென்றால் அறநெறியில் இருப்பதால் அது பாதுகாக்கப்படும். ஒருத்தியை ஒருவன் நினைப்பதாலும் ஒருவனை ஒருத்தி நினைப்பதாலும் அந்த காமம் அவர்களுக்கு என்றும் இன்பமாக இருக்கும். பிரிந்த பொழுதிலும் இன்பம் பயக்கும் இருக்கும், சேர்ந்து இருக்கும் போதும் அளவு கடந்த இன்பத்தை அளிக்கும் என்பதை வள்ளுவப் பெருந்தகையார் கள்ளிலும் காமம் இனிது என்பதை வெட்ட வெளிச்சமாக இக்குறட்பா மூலமாக எடுத்துரைக்கின்றார். உள்ளினும் நீர் தீரா பெருமகள் செய்தலால் கள்ளினும் காமம் இனிது என்ற குறள் இந்த காதலை விரும்புகின்ற ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ஒரு பெரு விருந்தாக அமைகின்றது அன்பர்களே.
நன்றி ஐயா, அருமையாக இருந்தது உங்களுடைய சிறப்புரை. அடுத்த குறளை பார்ப்போம். நினைத்து ஒன்று இனிதே காண் காமம் தாம் வீழ்வார் நினைப்ப வருவது ஒன்று இல்.
அழகாக கூறினீர்கள். ஆயிரத்தி இருநூற்று இரண்டாவது குறட்பாவாக திருக்குறளிலே இடம்பெறுகின்றது. நினைந்தவர் புலம்பலிலே இரண்டாவது குறட்பாவாக வருகின்றது. இணைத்து ஒன்று இனிதே காண் காமம் தாம் வீழ்வார் நினைப்ப வருவதொன்று இல்லை என்று கூறுகின்றார் வள்ளுவ பெருந்தகையார் பைந்தமிழிலே. பாருங்கள், தாம் விரும்பி நின்றவரை மட்டுமே நினைந்து கொள்வதனால் வரக்கூடிய துன்பம் இல்லையாதலால் காமம் எவ்வகையிலும் இன்பத்தை அள்ளித்தரும். இப்ப நெறிப்பாடுள்ள காமம்தான் உண்மையான இன்பத்தை தரும் என்பதையும் வெட்ட வெளிச்சமாக நெறிப்பாடாக அறநெறி கருத்துகளுடன் வள்ளுவர் இங்கே இந்த குறட்பா மூலமாக வெளிப்படுத்துகின்றார். பாருங்கள், தாம் விரும்பி நின்றவரை மட்டுமே நினைந்து கொள்வதனால் வரக்கூடிய துன்பம் இல்லையாதலால் காமம் எவ்வகையிலும் இன்பத்தை அள்ளித்தரும், பக்குவத்தை பெற்றதாகும். அது ஒரு பக்குவமான இன்பம் என்று சொல்லுகின்றார், ஒரு பரிவான இன்பம் என்று சொல்லுகின்றார். தாங்க இல்லற வாழ்வுக்கு பெரிய அள்ளித் தருகின்ற இன்பம் என்று சொல்லுகின்றார். பிரிவு காலத்தில் காதலியை நினைத்தால் வேதனையாகும். ஆதலால் அவ்வாறு அதிகமாக எண்ணாத வகையில் தனது அறிவால் அடக்கி ஆற்றியிருந்து ஆண்மை தன்மையை காதலன் இவ்வாறு கூறினான். இப்ப பாருங்கள், ஒரு பிரிவு ஏற்படும் போது அவன் கண்டபடியெல்லாம் நடக்க முடியாது. தனது காதலியோ சேரும் வரையில் தான் அவன் இன்பத்தை அனுபவிக்கலாம். அந்த வகையில் அவன் தன் காமத்தை அடக்கி ஆற்றொழுக்கி அறவழிப்பட்டு அந்த சேருகின்ற நிலையில் வரும்போது அந்த காமம் வெளிப்படும். ஆனால் அவன் அந்த அடக்குகின்ற நிலையிலே அவன் துயருட்டாலும் அவன் பேந்து பிற்பாடு சேருகின்ற நிலையிலே பெரும் இன்பத்தை பெறுவான் என்பதற்கு அந்த அறவழி இன்பம், அறவழி காமமானது பெரிய பேரின்பமாக சிலாக்கியமாக விளங்குகின்றது என்பதை இக்குறட்பா மூலமாக வெட்ட வெளிச்சமாக்குகின்றார் வள்ளுவ பெருந்தகையார் அன்பர்களே. எனைத்து ஒன்று இனிதேகான் காமம் தாம் வீழ்வார் நினைப்ப வருவ ஒன்று இல்லென்று கூறுகின்ற அழகு குறள் எமக்கு காமத்தினுடைய மகத்துவத்தை அறநெறி பாட்டை பாங்காக எடுத்துரைக்கின்றது அன்பர்களே.
அருமையாக இருக்கிறது ஐயா. அடுத்த மூன்றாவது குறளை பார்ப்போம். நினைப்பவர் போன்று நினையார்கொல் தும்மல் சினைப்பது போன்று கெடும்.
அழகாக கூறினீர்கள். ஆயிரத்தி இருநூற்று மூன்றாவது குறட்பாவாக திருக்குறளிலே இடம்பெறுகின்றது அன்பர்களே.
நினை நினைந்தவர் புலம்பலிலே இது மூன்றாவது குறட்பாவாக வருகின்றது. நினைப்பவர் போன்று நினையார்கொள் தும்மல் சினைப்பது போன்று கெடும். பாருங்கள், இதற்கு எளிமையான உரையை பார்ப்போம். காதலியானவளுக்கு தும்மல் தோன்றுவது போல் தோன்றி ஏற்படாமல் தும்மல் விலகுகின்றது என்று தோழிக்கு கூறுகிறாள். ஆதலால் காதலியின் காதலன் முதலில் நினைக்கின்றான், பின்னர் நினையாமல் அமர்ந்து உள்ளான். தூரத்தில் உள்ள நெருங்கிய நெருங்கியவரை எண்ணும் பொழுதோ நினைக்கப்பட்டவளுக்கு தும்மல் ஏற்படுவது உலக வழக்கமாம். பாருங்கள், ஒரு ஒரு பெண் தும்மல் தும்முறது, ஆண் தும்மல் தும்முறது எல்லாம் தனக்கு நெருக்கமானவர்கள் தூர இருந்து நினைக்கிறார்கள், அதால் தான் தும்மல் வருகின்றது என்றது இது ஒரு சாதாரண உலக வழக்கு. ஆனா இங்கே காதலர் காதலர் காதலனை நோக்கி காதலி தன் தோழிக்கு சொல்லும் போது எனக்கு தும்மல் ஏற்படுகின்றது, இந்த தும்மல் ஒரு தரம் வந்திருக்கிறது, காதலன் என்ன நினைத்திருக்கிறான், மற்ற தும்மல் என்ன, இரண்டாவது தும்மல் வரவில்லை, ஆனபடியால் அவன் நினைப்பை ஒழித்து விட்டான், தன்னுடைய பணியை பார்க்கிறான் அல்லது தனது அலுவலை செய்கின்றான் என்று பொருள்படுகின்றது அன்பர்களே. ஆனபடியால் தும்மலை உலக வழக்கிலே உள்ள தும்மலை கூட வள்ளுவ பெருந்தகையார் காதலிக்கு கொடுத்து தனது தோழிக்கு தும்மல் வருவது தனது கணவன் நினைப்பது போலவும் தனக்கு இன்பம் அளிப்பது போலவும் தன்னோடு சேருவது போலவும் இருக்கின்றது என்று கூறுகின்ற பாங்கும், அவன் தொடர்ந்து நினைக்காமல் இருப்பது கணவன் ஒரு தடவைதான் என்னை நினைத்திருக்கின்றான் என்று எண்ணுகின்ற அங்கலாய்ப்பும் இங்கே இந்த குறட்பா மூலமாக வெளிப்படுவது எம் எல்லோருக்கும் காதலனுக்கும் காதலிக்கும் பெருமகிழ்வை ஊட்டக்கூடியதாக அமைகின்றது அன்பர்களே.
நன்றி ஐயா. அடுத்த குறளை பார்ப்போம். யாமும் உளங்கொல் அவர் நெஞ்சத்து எம் நெஞ்சத்து ஓ உளரே அவர்.
அழகாக கூறினீர்கள். ஆயிரத்தி இருநூற்று நாலாவது குறட்பாவாக திருக்குறளிலே இடம்பெறுகின்றது அன்பர்களே. இந்த நினைந்தவர் புலம்பலிலே நான்காவது குறட்பாவாக வருகின்றது. யாமும் உளங்கொள் அவர் நெஞ்சத்து எம் நெஞ்சத்து ஓஹோ உளரே அவர் என்று வள்ளுவர் பாங்காக பைந்தமிழிலே எடுத்துரைப்பது எம் நெஞ்சுக்கெல்லாம் இனிய விருந்தாக அமைகின்றது அன்பர்களே. காதலியின் உள்ளத்தில் காதலன் எப்பொழுதும் நிலைத்துள்ளார். காதலன் நெஞ்சில் காதலியும் நிலைத்திருக்கின்றாள், நிலைத்திருக்கிறாளா இல்லையா என்று காதலிக்கு ஐயம் அல்லது சந்தேகம் ஏற்படுகிறதா? இது காதலி சந்தேகப்படுறாளாம்.
அவ்வாறு காதலியாகிய தான் காதலன் நெஞ்சில் நிலைத்திருந்தால் காதலன் என்னை பார்க்க பக்கத்தில் வந்திருப்பாரே என்றும், அவ்வாறு வராததால் காதலியை காதலன் மறந்து விட்டார் என்றும் தலைவி கலங்குகிறாள். அப்ப இது ஒரு காதல காதலி தோழியோடு இருந்து கதைக்கிறாள். அப்ப காதலன் நினைத்திருந்தால் அவர் வந்திருப்பார், பக்கத்திலே இருந்தால் என்னை வந்து பார்த்திருப்பார். அப்ப அவர் நினைக்க இல்லை, அவர் தூர இடத்தில் தான் இருக்கிறார், அவர் தன் பணியிலே தான் கண்ணும் கருத்துமாக இருக்கிறார் என்று அந்த அவள் தனக்குள்ளே புலம்புகின்றாள். அந்த காதலி தனக்குள்ளே புலம்புவதாக தனது தோழிக்கு கூறிக்கொள்கிற பாங்கை அழகாக வள்ளுவ பெருந்தகையார் எடுத்துரைக்கின்றார். பாருங்கள். யாமும் உளங்கொள் அவர் நெஞ்சத்து எம் நெஞ்சத்து ஓஹோ உளரேயே அவர் என்று கூறுகின்ற பாங்கு நயக்கத்தக்கதாக, பாராட்டத்தக்கதாக, வாழ்த்துக்குரியதாக அமைகின்றது அன்பர்களே.
நன்றி ஐயா. அடுத்த குறளை பார்ப்போம். அஞ்சா அஞ்சாவது குறள். தம் நெஞ்சத்து எம்மை கடி கொண்டார் நாணார் கொல் எம் நெஞ்சத்து ஓவா வரல்.
அழகாக கூறினீர்கள். ஆயிரத்தி இருநூற்று ஐந்தாவது குறட்பாவாக திருக்குறளிலே இடம்பெறுகின்றது. நினைந்தவர் புலம்பலிலே இது ஐந்தாவது குறட்பாவாக வருகின்றது அன்பர்களே. காதலன் நெஞ்சில், அதாவது வந்து தம் நெஞ்சத்து எம்மை கடிகொண்டார் நாணார்கொள் எம் நெஞ்சத்து ஓவா வரல் என்று கூறுகின்ற குறட்பா மிகவும் இனிமையானது அன்பர்களே. காதலன் நெஞ்சில் காதலி நுழையாத வகையில் பாதுகாத்து நிற்கும் காதலனானவர் காதலியின் நெஞ்சிற்குள் அடிக்கடி ஓயாமல் வருவதற்கு வெட்கப்பட மாட்டாரா? காதலியானவள் காதலனை நினைத்தது நினைத்தது போன்று காதலியையும் நினைத்து காதலன் நெஞ்சில் பெற்றிருந்தால் காதலியின் இடத்திற்கு ஓடோடி வந்திருப்பாரே, அல்லது விரைந்து வந்திருப்பாரே, அல்லாமல் நீண்ட காலமாக அங்கு அமர்ந்திருக்க காதலன் விரும்பார் என்று காதலி கலங்காள். இது காதலி என்ற புலம்பல். அவர் பக்கத்துல இருந்தால் வருவார், என்ன நினைச்சால் இப்படியும் தன் பணியையும் நிப்பாட்டிட்டு நிறுத்தி என்னை காணுவதற்கு ஓடோடி வருவார், இது அவர் நினைக்காமல் இருக்கிறார் என்று அவள் தனக்குள்ளே மனதுக்குள்ளே புலம்புகின்றாளாம். என்றால் அவ்வளவுக்கு அவள் தனது காதலன் மீது அளவு கடந்த பாசத்தை வைத்திருக்கின்றாள். பிரிந்தாலும் அவள் நெஞ்சம் நிறைய காதலனை வீற்றிருக்கிறார். அந்த அறநெறி காதலனை அறநெறி காதலி இப்படி அங்கலாய்ப்பது இயல்பானதே, அது அறத்துக்கும் ஏற்றதே, இன்பத்துக்கும் ஏற்றதே. அந்த காம உணர்வுகள், அந்த இன்ப உணர்வுகள் எல்லாம் சிலாக்கியங்களாக இலக்கியங்களாக பரிணமிப்பதற்கு காரணமாக அந்த வள்ளுவ பெருந்தகையார் இக்குறட்பா மூலமாக தம் நெஞ்சத்து எம்மை கடி கொண்டார் நாணார்கொள் எம் நெஞ்சத்து ஓவா வரல் என்று கூறுவது மிகவும் மகிழத்தக்க முறையிலே காதலருக்கு பெரிய விருந்தாக அமையக்கூடிய முறையிலே அமைந்திருக்கின்றது அன்பர்களே.
அற்புதமாக இருந்தது ஐயா உங்களுடைய அந்த சிற்றுரை. தொடர்வோம் அடுத்த குறளை. மற்றியான் என்னுளேன் மன்னோ அவரொடு யான் உற்ற நாள் உள்ள உளோன்
உளேன்.
உளேன்.
நன்றி, அழகாக கூறினீர்கள். ஆயிரத்து இருநூற்று ஆறாவது குறட்பாவாக திருக்குறளிலே இடம்பெறுகின்றது. நினைந்தவர் புலம்பல்லே ஆறாவது குறட்பாவாக வருகின்றது. மற்று யான் என்னுளேன் மன்னே மன்னோ அவரோடு யான் உற்ற நாள் உள்ள உளேன் என்று கூறுகின்றார். மற்று யான் என்னுளேன் மன்னோ அவரோடு யான் உற்ற நாள் உள்ள உளேன் என்ற குறள் செவன்பாவை பாருங்கள், எவ்வளவு அழகாக சொல்லுகின்றார். காதலியும் காதலனும் ஒரே ஒரு நாள் சேர்ந்து அனுபவித்த இன்பத்தை, அவர்கள் உடலாலும் உள்ளத்தாலும் அனுபவித்த இன்பத்தை அடிக்கடி நெஞ்சத்திலே நினைப்பதற்கான காதலி உயிர் வாழ்ந்து கொண்டிருப்பதாக மனதுள் எண்ணுகிறாள். அந்த காதலி ஒரு நாள் தான் அவனுடன் உள்ளத்தாலும் உடலாலும் உணர்வு கொண்டு இன்பத்தை பருகினாள். ஆனால் அதை அவள் அடிக்கடி நினைத்து நினைத்து தனது உள்ளத்தையும் உடலையும் தனது காதலனையும் மனதுக்குள்ளே வீற்றிருத்தி பெருமகிழ்வு பெறுகின்றாள் என்பதை இக்குறட்பா உறுதியாக எடுத்துரைக்கின்றது அன்பர்களே. அத்தகைய அருமையான காதலிக்கு காதலனின் இன்பத்தை உள்ளத்தால் எண்ணி மகிழ்வதே காதலியின் உயிருக்கும் உடலுக்கும் பாதுகாப்பாக அமைந்துள்ளது. தலைவன் கருமமே கண்ணாக இருந்து உழைப்பதால் சிந்தனையை சிதறவிடாமல் பாதுகாப்பாக பணியாற்றுகிறான். காதலிக்கு எப்பணியும் இல்லாததால் பிரிவை தாங்க இயலாது பலவாறாக எண்ணி எண்ணி மனதுள் கலங்கி ஒருவாறு அறிவினாலும் பொறுமையினாலும் நாணத்தினாலும் காதலிக்கான பாதுகாப்பு ஏற்படுகின்றது. பாருங்கள், ஒரு அறநெறியிலே வாழுகின்ற காதலியோ தலைவியோ துணைவியோ தனது கணவன் ஒரு தடவை கொடுத்த இன்பத்தை மனதுக்குள்ளே நினைத்து தனது கற்பொழுக்கத்தை மிகவும் பாதுகாப்பான முறையில் பேணி பாதுகாக்கிறாள். அந்த கணவன் பல பணிகள் வாயிலாக சிரமப்பட்டு இருக்கலாம். தனது காலம் அந்த நெருங்கி வருகின்ற நேரத்திலே தான் பெறுகின்ற அந்த இன்பம் வரைக்கும் தான் பொறுத்திருந்து தன் நாணத்தையும் தன் கற்பையும் பாதுகாக்க வேணும் என்ற துணிவோடு அந்த பெண் அறநெறி காதலி, அறநெறி தலைவி அந்த காமத்தை அடக்கி வைத்திருப்பது பாராட்டுக்குரியதாயிருக்கின்றது. அதே மாதிரி தலைவனும் அடக்கி தனது கருத்தை காதலி அலுவலை முடித்து பணியை தொடர்ந்து செய்யாமல் வீட்டுக்கு வரும்போது அனுபவிக்கின்ற பாங்கு இருக்கின்றதே, அது பெரிய அளவில்லாத பேரின்ப பெருமகிழ்வை இல்லறத்தை நெறிப்படுத்துகின்ற பாங்காக அமையும். ஆகவே அந்த காமம் வரும் வரையும், அந்த சேர்க்கை இருவரும் சேருகின்ற நிலை வரும் வரையும் ஒருவரை ஒருவர் ஒரு பொழுது செய்த நிலையை எண்ணி எண்ணி மனதுக்குள்ளே தமது எண்ணங்களை வளர்த்து தாங்கள் தங்களை தாங்களே பாதுகாத்துக் கொள்கின்ற பாங்கை இக்குறட்பா ஆணித்தரமாக எடுத்துரைக்கின்றது அன்பர்களே. மற்ற யான் என்னுளேன் மன்னோ அவரொடு யான் உற்ற நாள் உள்ள உளேன் என்று கூறுவது மிகவும் ஏற்றி போற்றத்தக்கதாக அமைகின்றது அன்பர்களே.
நன்றி ஐயா. அடுத்த குறளை பார்ப்போம். மறப்பின் எவனாவன் மற்கொல் மறப்பறியேன் உள்ளினும் உள்ளம் சுடும்.
அழகாக கூறினீர்கள். ஆயிரத்தி இருநூற்று ஏழாவது குறட்பாவாக திருக்குறளிலே இடம்பெறுகின்றது அன்பர்களே. நினைந்தவர் புலம்பல்லே ஏழாவது குறட்பாவாக வருகின்றது. மறப்பின் எவனாவன் மற்கொல் மறப்பு அறியேன் உள்ளினும் உள்ளம் சுடும். பாருங்கள், அழகாக கூறியிருக்கிறார். இதற்கு எளிமையான உரியை பார்ப்போம். மறத்தலை அறியாத காதலியானவள், அவளுக்கு மறதி இருக்காது. கணவன் செய்த ஒன்றும் கணவனுடைய காட்சிகள், செயற்பாடுகள், குணங்கள் எல்லாம் அவளது நினைவிலே பொங்கி பொங்கி அவளுக்கு ஆனந்தத்தையும் அன்பையும் அள்ளி வழங்கி கொண்டிருக்கும். கணவன் பிரிந்தாலும் அள்ளி வழங்கி கொண்டிருக்கும் என்பதை மறத்தலை அறியாத காதலியானவள் காதலினை நினைக்கவும் அந்நினைவு காதலியின் நெஞ்சினை சுடுகின்றது. இனிமேல் காதலியானவள் மறந்துவிட்டால் என்ன நிலையாவேன் என்றும் கலங்குகிறாள். அடிக்கடி நினைந்து கொண்டிருக்கும் பொழுதே பிரிவு துயரமானது நெருப்பைப் போல் காதலியின் நெஞ்சை சுட்டு எரிக்கின்றது. நிலையா நினையாதிருப்பேன் என்றால் உயிர் வாழாது இறப்பேன் என்று காதலி கலங்கினாள். காதலி பலவாறாக இப்படி எண்ணுகின்றாள். கணவன் வரும் வரையும் நான் எனது மனங்களிலே இந்த ஆசைகள் வருகின்றது, அதை அடக்க வேண்டும். அதே நேரத்திலே இது நெருப்பாக சுடுகின்றது, என் நெஞ்சுக்கு பெரிய மனதுக்கு வேதனையாக இருக்கின்றது என்று சொல்லி பலவாறாக புலம்புகின்ற தன்மையை இக்குறட்பா எடுத்து காட்டுகின்றது. மறப்பின் எவனாவன் மற்கொள் மறப்பு அறியேன் உள்ளினும் உள்ளம் சுடும். தனது நெஞ்சே தனக்கு சுடுகின்றது என்று காதலி நினைப்பது பாங்காக அமைகின்றது அன்பர்களே.
அடுத்த குறளை பார்ப்போம். இணைத்து நினைப்பினும் காயரார் அனைத்து அன்றோ காதலர் செய்யும் சிறப்பு.
அழகாக கூறினீர்கள். ஆயிரத்து இருநூற்று எட்டாவது குறட்பாவாக திருக்குறளிலே இடம்பெறுகின்றது அன்பர்களே. நினைந்தவர் புலம்பல்லே, காதலன் காதலி புலம்புகின்ற இதிலே இது எட்டாவது குறட்பாவாக வருகின்றது. இணைத்து நினைப்பினும் காயார் அனைத்து அன்றோ காதலர் செய்யும் சிறப்பு. காயார் என்றால் கோபித்து வெறுத்தல், மற்றது அவ்வளவே அன்றோ, அன்றோ என்றால் அவ்வளவே அன்றோ, அனைத்து எனைத்து என்றால் இவ்வளவு. இது நுண்பொருட்கள் அன்பர்களே. இப்பொழுது இதற்கு எளிய உரையை பார்ப்போம். காதலனை காதலியானவள் அடிக்கடி எண்ணினாலும் தடை இல்லாமல் காதலியின் நெஞ்சத்தில் நுழைந்து தங்கியிருக்கிறார். எனவே காதலரை எவ்வளவு எண்ணினாலும் கோபித்து வெறுக்க மாட்டார் என்று காதலி கலங்குகிறாள். தனது நெஞ்சுக்குள்ளே இருக்கிற காதலன் எப்படி நான் வெறுத்தாலும் காதலன் வெறுக்க மாட்டார், என்னை விட்டு போக மாட்டார், அவர் இருக்கிறார் என்று அப்படியும் அவள் புலம்புகின்றாளாம். தனக்குள்ளே மனதுக்குள்ளே எண்ணி கலங்குகின்றாளாம் காதலி. அதை தவிர தனது காதலன் காதலியாகிய தனக்கு செய்யும் சிறப்பு வேறு ஒன்றும் தனக்கில்லை என்று காதலி எண்ணுகிறாள். காதலியின் நெஞ்சில் காதலன் அழகாக நிலைத்திருந்தாலும் காதலியை நினைந்து பக்கத்தில் வந்து அன்பு மொழிகளை கொட்டவில்லையே என்றும் காதலி கலங்குகிறாள். அவளுக்கு என்ன இதென்றால் காதலன் பிரிந்திருந்தாலும் தனக்கு ஒரு ஆறுதல் மொழி வேண்டும், தனக்கு ஒரு ஆறுதல் வார்த்தை வேண்டும். அது கணவனுடைய, தன்னுடைய காதலனுடைய, தனது துணைவனுடைய வாயில் இருந்து வர வேண்டும் என்று எதிர்பார்க்கிறாள். இந்த காலத்தில் என்றால் கைபேசிகள் மூலமாக கதைத்து மகிழலாம். அந்த காலத்திலே அவ்வாறு இல்லை. ஆனபடியால் அவருடைய வார்த்தைகளை, அந்த ஆறுதலான வார்த்தைகளை வேறொருவர் மூலமாக அறிந்து அறிந்தாலும் அவர் பக்கத்திலே வந்து இருந்த மாதிரி இருக்கும் என்று அவள் அங்கலாக்கின்ற அந்த மனதுக்குள்ளே புலம்புகின்ற தன்மை ஒரு பெரிய சிறப்பாக அமைகின்றது அன்பர்களே.
அற்புதம் ஐயா, தொடர்கின்றோம். அடுத்தது ஒன்பதாவது குறள். விழியுமென் இன்னுயிர் வேறல்லம் என்பார் அழியின்மை ஆற்ற நினைந்து.
அழகாக கூறினீர்கள். ஆயிரத்தி இருநூற்று ஒன்பதாவது குறட்பாவாக திருக்குறளிலே இடம்பெறுகின்றது அன்பர்களே. நினைந்தவர் புலம்பலிலே காதலன் காதலி புலம்புகின்ற அந்த அதிகாரத்திலே இது ஒன்பதாவது குறட்பாவாக வருகின்றது. விழியும் என் இன்னுயிர் வேறல்லம் என்பார் அழியின்மை ஆற்ற நினைந்து. பாருங்கள், இதற்கு எளிமையான உரையை பார்ப்போம். உருவங்களால் இருவராயினும், உருவங்களால் வித்தியாசம், ரெண்டு உள்ளங்களும் ஒன்று சேர்ந்து விட்டது. கருத்தொருமித்த காதல், ஆதரவு ஆதரவுப்பட்ட இன்பம். அப்ப அந்த உள்ளங்கள் ஒன்றுபட்டது, கருத்துகள் ஒன்றுபட்டது, உடலான் வேறு. அப்ப உருவங்களால் இருவராயினும் உள்ளத்தால் ஒருவரே என்று முன்னர் காதலன் காதலிக்கு உறுதி அளித்தார். இப்பொழுது காதலன் அன்பும் அருளும் இல்லாமல் இருத்தலை காதலியின் மனமானது எண்ணி எண்ணி வருத்தத்துடன் காதலியின் உயிரும் அழிவது போன்று துயராகின்றது. எனவே நான் இரவாத வகையில் கருணை காட்ட அன்பு மொழி பேசுவதற்கு பக்கத்தில் வர வேண்டும் காதலன் என்று காதலி கலங்குகின்றார். பாருங்கள், இப்ப எனக்கு இப்படியெல்லாம் உறுதி அளித்தவர் அவர் என்னை விட்டு விலக மாட்டார் என்றாலும் அவற்றை ஆறுதல் மொழி வேண்டும் என்றும் மீண்டும் மீண்டும் அங்கலாக்கின்றாள் காதலி. இது ஒரு பெண்களுடைய மென்மையான உள்ளத்துக்கும் மென்மையான உடலுக்கும் மென்மையான எண்ணங்களுக்கும் கிடைத்த ஒரு பெரிய ஒரு அன்பளிப்பு பரிசு தான் இந்த குரட்பாவாக அமைகின்றது. என்னுடைய பெண்களினுடைய மென்மையை, அவர்கள் அங்கலாக்கின்ற தன்மையை, காதலனை பெரிய உலகமாக நினைத்து தமது உள்ளத்துக்குள்ளே காதலனுடைய அன்பையும் பண்பையும் பாசத்தையும் எண்ணி எண்ணி புலம்புகின்ற தன்மையை இந்த குரட்பா அருமையாக எடுத்துரைக்கின்றது. அன்பர்களே, விழியும் என்ன உயிர் வேறெல்லாம் என்பார் அழியின்மை ஆற்ற நேர்ந்து இரக்கம் இல்லாமை ஏன் இப்படி இவர் ஆறுதல் கூறாமல் இருக்கிறாரே என்று அவள் அங்கலக்கின்ற பாங்கு, புலம்புகின்ற பாங்கு, காதலியின் பாங்கு போற்றுதற்குரியதாக இருக்கின்றது. அன்பர்களே,
நன்றியா. இறுதிக்குறளை பார்ப்போம். விடா அது சென்றாரை கண்ணினால் காணப்படா அதிவாளிமதி.
அழகாக கூறினீர்கள். ஆயிரத்தி இருநூற்று பத்தாவது குரட்பாவாக வருகின்றது. அன்பர்களே, நினைந்தவர் புலம்பலிலே காதலனும் காதலியும் தலைவனும் தலைவியும் புலம்புகின்ற பாங்கிலே இது இறுதி குரட்பாவாக பத்தாவது குரட்பாவாக அமைகின்றது. அன்பர்களே, அந்த விடா அது சென்றாரை கண்ணினால் காண படா அதி வாழி மதி என்று சொல்லுகின்றார். பாருங்கள், இதற்கு எளிமையான உரிய பார்ப்போம். ஓ சந்திரனே, நெஞ்சில் விடாமல் இன்று வெளியிடத்துக்கு சென்ற காதலனை காதலியாகிய அவளது நெஞ்சமானது கண் குளிர கண்டு மகிழும்படி மறையாது நின்று அருள் செய்வாயாக. பிரிந்து போன காதலனை தன் கண்ணினால் காண்பதற்கு சந்திரனே மறையாது இருக்குமாறு வேண்டியது எதற்காக என்றால், தலைவன் பார்வையில் தலைவியின் பார்வையும் சமகாலத்தில் ஒன்று சேர்ந்தால் அந்த வகையிலாவது ஆறுதல் பெறலாம் என்று மனதுள் காதலி எண்ணி தன்னை ஆற்றுப்படுத்துகிறாள். பாருங்கள், அவர் கடைசியா ஆற்றுப்படுத்துகிறாள். என்ன மாதிரி ஆற்றுப்படுத்துகிறாள்? சந்திரனை அவள் பார்க்கிறாள், நீ இன்னும் விட்டு போகாத இரு, கணவனும் அங்கே தன் தலைவனும் வேறு இடத்திலே இருந்து பார்க்கிறான். அப்ப அவன் பார்வையும் என்னுடைய பார்வையும் சமமாக இருக்கும். அதே அந்த ஒளியிலே உன்னுடைய நீண்ட போக்கு எனக்கு வரவேற்பு தரக்கூடியதாக, என்னை ஆற்றுப்படுத்துவதாக, ஆறுதல் படுத்துவதாக அமைகின்றது என்று காதலி அந்த புலம்புகின்ற நிறைவு செய்கின்ற பாங்கு போற்றுதற்குரிய முறையிலே வள்ளுவ பெருந்தகையார் தீந்தமிழிலே பைந்தமிழிலே செந்தமிழிலே அள்ளித்தந்த பாங்கை அடியேன் இதுவரையும் கூறி தங்களிடம் இருந்து பெரிய விருந்தாக கேட்டு மகிழ்ந்த அனைவருக்கும் நன்றிகளையும் வாழ்த்துகளையும் கூறி தங்களிடம் இருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா. இவ்வளவு நேரமும் எங்களுக்காக, எங்கள் மக்களுக்காக உங்களுடைய அந்த நேரத்தையும் பொருட்படுத்தாது வந்து எங்களோடு இணைந்து மிகவும் அற்புதமாக சிறப்பாக உங்களுடைய அந்த சிந்தனையோடு கூடிய நல்ல கருத்துக்களையும் கூறி எங்களுடைய இந்த திருவள்ளுவரை மிகைப்படுத்தியது அல்லாமல் அவருடைய அவருடைய திறமையை, அவர் அந்த இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்த ஒருவர் எவ்வளவு அற்புதமாக இந்த காமம், அதாவது இப்படியான சகல, அதாவது குடும்ப வாழ்வியலுக்கு தேவையான அத்தனையையும் அள்ளி தந்துவிட்டு போனதை நீங்கள் அழகாக கூறிக்கொண்டிருக்கிறீர்கள். அந்த வகையிலே உங்களுக்கு நன்றி கூறி, என் இதயம் தொட்ட இமயங்களே, நாங்கள் நடாத்தி கொண்டிருக்கின்ற இந்த வாரந்தோறும் நடாத்தி கொண்டிருக்கின்ற இந்த வாழும்போதே வாழ்த்தும் நிகழ்விலே அல்லது கற்கலாம் கலக்கலாம் நிகழ்விலே கலந்து சிறப்பிப்பமைக்கு என்னுடைய நன்றிகள். எல்லாம் வல்ல இறைவன் எல்லோருக்கும் நல்ல சுப பலங்களை கொடுக்க வேண்டும் என்று வேண்டி அமைகிறோம். நன்றி அன்பர்களே.